ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து எந்த படத்தோட ரிவ்யூ அப்படின்னா வந்து சக்தி திருமகன் அப்படின்ற ஒரு படத்தோட ரிவ்யூ தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து இப்போ தான் வந்து ரீசெண்டாக நிறைய தேட்டர் பப்ளிக் ரிவ்யூஸ்லாம் வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து நம்ம சில விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த படம் வந்து ஆரம்பத்துலேயே வந்து பராசக்தி அப்படின்ற ஒரு பேர் தான் வந்து வச்சாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் அவங்க நடித்த பராசக்தி அப்படின்ற ஒரு படமே வந்து சேம் நேம் அப்படின்றதுனால வந்து Vijay Antony வந்து அவர் விட்டு கொடுத்தாரு. இல்லை பரவாயில்ல, நான் வந்து தெலுங்கு சைடில் வந்து பராசக்தின்னு ரிலீஸ் பண்ணிக்கிறேன், தமிழில் வந்து சக்தி திருமகன் ரிலீஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். பட் என்னதான் இருந்தாலும் அதை நிறைய பேர் வந்து கான்ட்ரவர்சி ஆக்க விரும்பினாலும் வந்து Vijay Antony வந்து ரொம்ப ரொம்ப தன்மையாக வந்து அந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே அந்த ஆடியோ ரிலீஸ்லேயே வந்து ரொம்ப சூப்பராக சொல்லிட்டாரு. இல்லை தெலுங்குல வந்து பராசக்தின்னு இருக்கட்டும், தமிழில் வந்து சக்தி திருமகன் இருக்கட்டும். ஏன்னா இவங்க வந்து கேட்டாங்க, அவங்களும் அதே நேமில் வச்சிருக்கனால அதுக்கு சரியாக வராதுன்னு சொல்லி நான் தான் அக்செப்ட் பண்ணிட்டு அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை, நாங்கள் சுமூகமாக போயிட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சைலண்டாக அந்த பேர் பிரச்சனையே முடிச்சாரு. Vijay Antony எப்பவுமே வந்து அந்த சைலண்டாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு கான்ட்ரவர்சியுமே இல்லாமல் முடிக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சன். அவரோட படங்களுமே அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப அமைதியாக இருப்பார் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. செகண்ட் ஹாஃப்ல வந்து அவரோட இதே வந்து வேற லெவலில் இருக்கும். அது நானா இருக்கட்டும், சலீமா இருக்கட்டும், அந்த படங்களே அப்படிதான். இந்த படத்துலையுமே வந்து அந்த மாதிரி தான் சில சீன்ஸ்லாம் இருக்கு. ஸோ இந்த படம் வந்து இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அவ்வளோ ஸ்பீடாக இருக்குது, அவ்வளோ அரசியல் களம் வந்து அவ்வளோ சூடு பிடிக்க இருக்கு அப்படின்னு தான் வந்து எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அரசியல் சார்ந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த படத்துல வந்து இருக்கு அப்படின்றாங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணி ஒரு டீ வாங்கி கொடுக்குற மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒர்க் பண்ற Vijay Antony வந்து ஏகப்பட்ட அரசியல் வேலைகளை வந்து ரொம்ப ரொம்ப மீடியேட்டரை வச்சு முடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஏகப்பட்ட கனெக்ஷன் வந்து இந்த படத்துல இருக்கு. ஸோ எல்லாமே அவரை வச்சு வந்து பெரிய பெரிய டீல்லாம் முடிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக காட்டியிருக்காங்க. இப்போ நடக்கிற நிறைய அரசியல் சார்ந்த எல்லா விஷயமே வந்து இந்த படத்துல வந்து சின்ன சின்ன இடத்துல இருக்கு. அதெல்லாம் வந்து ஈஸியாக எல்லாத்துக்குமே புரியும். பட் ஆனால் சில பேத்துக்கு வந்து அது புரியாம கூட இருக்கலாம். பட் நிறைய விஷயத்துல வந்து இது வந்து நிறைய கனெக்ட் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தான் வந்து மீடியேட்டர் மூலியமா வந்து நிறைய ஒர்க்கை வந்து முடிச்சுக்கிட்டே வந்து இருக்காரு. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து போய்கிட்டே இருக்கு. பட் எந்த அளவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக போச்சோ அதே மாதிரி வந்து செகண்ட் ஹாஃப் வந்து அப்படியே கொஞ்சம் அமைதியாக தான் போகுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவ்வளோ ஸ்பீடாக போய் அவ்வளோ அரசியல் சார்ந்து நிறைய விஷயங்களை காட்டி அடுத்தடுத்த சீன்ஸ் வந்து என்ன வரும் அப்படின்ற யோசிக்க வச்சு அந்த மீடியேட்டர் மூலியமா வந்து எவ்வளோ விஷயங்களை வந்து சக்ஸஸ் பண்றாரு, அதுக்கான ப்ளூ பிரிண்ட் வந்து எப்படி இருக்கு, அதை எப்படி வந்து அமைக்கிறாரு அப்படின்றதெல்லாம் வந்து அவ்வளோ தெளிவாக அவ்வளோ நம்பகத்தன்மையாக காட்டினவங்க. செகண்ட் ஹாஃப்ல பார்த்தா நிறைய கருத்து சொல்ற மாதிரியும் அதே நேரத்தில் வந்து நிறைய விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப புரியாத மாதிரியும் நிறைய விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப லாஜிக் மீறின மாதிரியும் வந்து செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எவ்வளோ ஸ்பீடாக போதோ வந்து செகண்ட் ஹாஃப் வந்து அந்த அளவுக்கு போகலை. அந்த அளவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் அளவுக்கு வந்து ஸ்பீடாக இல்லை. நிறைய லாஜிக் வந்து மிஸ் ஆகுது, ஏகப்பட்ட விஷயத்தை வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியல. நிறைய வந்து முற்போக்குத்தனமான விஷயங்கள் வந்து இருந்தாலும் அது வந்து புரிஞ்சாலும் அது மாதிரி நிறைய வந்து பேசப்பட்டாலும் பட் இருந்தாலும் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் அளவுக்கு வந்து செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப வந்து ஸ்பீடாக போகல, ரொம்ப கொஞ்சம் வந்து சைலண்டாக தான் போகுது.
மியூசிக் வைஸும் சரி, Vijay Antony பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. வில்லன் நடிச்சிருக்க அவரோட வில்லன் பர்ஃபார்மன்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி வந்து Vijay Antony யோட கேரக்டர் வந்து ரொம்ப அழகாக வந்து ஸ்கெச் பண்ணியிருக்காங்க. அவர் இதே மாதிரி வந்து நான் படத்துலையும் சரி, சலீம் படத்துலையும் சரி, ரொம்ப ரொம்ப அண்டர் ரேட்டடாக அவர் ப்ளே பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து செம்மையாக அவர் பர்ஃபார்ம் பண்ணுவார். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அப்படியே அழகாக அண்டர் ரேட்டடாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா செகண்ட் ஹாஃப்ல அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் கிளைமேக்ஸில் வந்து எவால்வ் ஆகும்போது செகண்ட் ஹாஃப் வந்து அது அப்படியே வந்து ரொம்ப ரொம்ப லாஜிக் மீறில் தான் வந்து எடுத்துகிட்டு போயிருது. அதனால வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வச்சு பார்க்கும்போது செகண்ட் ஹாஃப் வந்து அந்த அளவுக்கு சரியில்லை அப்படின்றாங்க. மியூசிக் வைஸ் அந்தந்த இடத்துல வந்து நல்லா இருந்தாலும் பட் ஆனால் படமாக பார்க்கும்போது வந்து இன்னும் செகண்ட் ஹாஃப் வந்து பெட்டராக இருந்திருக்கலாம். பெட்டராக இருந்திருந்தா வந்து படம் வந்து இந்த படம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே போயிருக்கும் அப்படின்றாங்க. தெலுங்கு ஆடியன்ஸுமே வந்து இந்த படம் வந்து ஓரளவு ஆவரேஜாக தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த அளவு நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் வந்து அந்த அளவுக்கு வந்து செட் ஆகலை அப்படின்றத வந்து தெலுங்கு ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாமே வந்து சோஷியல் மீடியாலுமே வந்து தெலுங்கு மீடியாஸுமே வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ ஓவரால் அந்த படத்துக்கு வந்து ஒரு ஃபைவ்க்கு வந்து maximum two point eight three தான் வந்து தெலுங்கு மீடியா சைட்லேயுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து Vijay Antony எப்போ வந்து பிச்சைக்காரன் மாதிரி ஒரு படம் பண்ணுவார், அது கிட்ட கிட்டத்தட்ட அந்த படம் வந்து தமிழ்லேயும் பெரிய ஹிட்டு, ஹிந்திலையும் பெரிய ஹிட்டு, ரீமேக் ரைட்ஸுமே வந்து அவ்வளோ விலைக்கு போச்சு. அந்த மாதிரி எப்போ தான் வந்து Vijay Antony வந்து ஒரு பிச்சைக்காரன் மாதிரி ஒரு படம் வந்து எப்போ பண்ணுவாருன்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க. எந்த இடத்துல ரிவ்யூ பார்த்தாலுமே வந்து பிச்சைக்காரன் வச்சு பார்க்கும்போது வந்து இந்த படம் வந்து அந்த அளவுக்கு இல்லை, செகண்ட் ஹாஃப் வந்து கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ தான் வந்து Vijay Antony படம் நடிச்சாலும் பிச்சைக்காரன் மாதிரி ஒரு படம் வந்து வராது, அது வந்து ஒரு கல்ட் அப்படின்றதான் வந்து எல்லாமே சொல்கிறாங்க. இந்த படம் வந்து நீங்கள் தாராளமாக போங்க பாருங்க. பட் ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அளவுக்கு வந்து செகண்ட் ஹாஃப் வந்து உங்களை வந்து திருப்திப்படுத்தாது. பட் ஆனால் இந்த படத்தோட டேரக்டர் வந்து இதுக்கு முன்னாடி வால் அப்படின்ற ஒரு படம் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து அருவி அப்படின்ற ஒரு நேஷனல் அவார்டு படமே வந்து பண்ணியிருக்காரு. அவர் எடுத்த இந்த படம் தான் வந்து மூணாவது படம். டேரக்டர் வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல டேரக்டர், ஹீரோ வைஸுமே ரொம்ப ரொம்ப நல்ல ஹீரோ தான். பட் ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம் அப்படின்றதான் வந்து இந்த இடத்துல வந்து எல்லா கொஸ்டினபிளாக இருக்குது. ஸோ நீங்களுமே வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வைக்காம போனால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆவரேஜான ஒரு படமாக இருக்கும். பட் நீங்கள் வந்து பிச்சைக்காரன் அளவுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் வந்து வச்சுட்டு போனால் உங்களை வந்து இந்த படம் வந்து அந்த அளவுக்கு வந்து திருப்தி பண்ணாது. ஸோ நன்றி, வணக்கம்.